நேர்மையை பற்றி எல்லாரும் என்ன நினைக்கிறீங்க? ஒவ்வொருத்தருமே நேர்மையாக இருக்க பழகணும். குழந்தைங்களுக்கும் நேர்மையாக இருக்க சொல்லித்தரணும். வாங்க, வணக்கம். வாங்க, வணக்கம். நல்லா இருக்கீங்களா? உண்மையாகவும் நேர்மையாகவும் இருக்க ஒவ்வொரு பேரண்ட்டும் குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுத்தோம்னா அவங்க அதை ஃபாலோ பண்ணுவாங்க. நேர்மையாக இருந்தால் யாரும் யாருக்கும் பயப்பட தேவையில்லை. உழைக்கிற காசு மட்டும் நம்மளுக்கு இருந்தால் போதும்னு நினைக்கணும். யார்கிட்டையும் கை நீசி கை நீட்டி காசு வாங்கினா அதுன்னு சொல்லக்கூடாது, ஏமாற்றக்கூடாது. எதுக்காகவும் பேராசைப்படக்கூடாது. நம்மக்கிட்ட காசு இருந்தால் நம்ம பயன்படுத்தி எது பொருளும் வாங்கலாம். காசு இல்லைன்னா கடன் வாங்கி வாங்கக்கூடாது.
நிறைய பேர் கடன் வாங்கிட்டு கஷ்டப்படுறாங்க. கடன் இல்லாமல் இருந்தோம்னா நம்ம கொஞ்சம் நிம்மதியாக இருக்கலாம். ஏன்னா இப்போ வந்து எல்லாருமே ஆடம்பரத்தை நோக்கி போகிறதுனால எவ்வளோ சம்பளம் வாங்கினாலும் அவங்களுக்கு வந்து சமாளிக்க பத்த மாட்டேங்குது. ஏன்னா வரவுக்கு மீறிய செலவு எல்லாருமே பண்ணுறாங்க. அதனால் முக்கால்வாசி பேர் கடனாளியாகவே இருக்கிறாங்க. வாங்கின கடனை அடைக்க முடியலன்னா ஏதாவது தேவையில்லாதெல்லாம் பண்ணிடுறாங்க. நாளைக்கு வேணும்னு சேர்த்து வைக்கிற பழக்கம்தான் அந்த காலத்தில் இருந்தது. வருங்கால சந்ததிக்கு சேர்த்து வைக்கணும்னு ஆசைப்பட்டாங்க. எவ்வளோ சம்பாரித்தாலும் கொஞ்சம் சேமிப்புன்னு வச்சுருந்தாங்க. இப்போ வந்து நாளைக்கு சம்பாத்தியம் வருதுன்னா இன்றைக்கே கடனை வாங்கி வச்சிடுறாங்க. சப்போஸ் உடம்பு சரியில்லைன்னா அந்த வேலையை கண்டினியூ பண்ண முடியலன்னா நமக்கான வருமானமும் இல்லை, வாங்கின கடனை அடைக்கவும் முடியாது. அப்படி இருக்க சூழ்நிலையில் எப்படி அடுத்தடுத்து காலங்களில் ஓட்ட முடியும்? பெற்றோர்கள் சொல்லும்போது நம்மளுக்கு வந்து அது கஷ்டமாக தெரியும். குழந்தையிலேருந்தே கடன் கொடுக்கறதும் தப்பு, வாங்குறதும் தப்புன்னு குழந்தைங்கள பழக்கப்படுத்தணும். நேர்மையாக இருக்கணும்னு பழக்கப்படுத்தணும். பொய் சொல்லக்கூடாதுன்னு பழக்கப்படுத்தணும். இதெல்லாம் ஃபாலோ பண்ணும்போது அந்த குழந்தைங்க வருங்காலத்தில் நல்லா இருப்பாங்க. சீரான வாழ்க்கைக்கு சிக்கனமும் தேவை.
சீரான வாழ்க்கைக்கு சிக்கனமும் தேவை. நம்ம செய்கிற ஒவ்வொரு செலவுக்கும் நம்ம கணக்கு எழுதி வைக்கணும். வரவுக்கு மீறிய செலவு நம்ம பண்ணாமல் இருந்தோம்னாலே யாருக்கும் பயப்பட தேவையில்லை, நிம்மதியாகவும் இருக்கலாம். இவ்வளோ தான் நமக்கான மாத சம்பளம்னா அந்த மாத சம்பளத்தில் கணக்கு போட்டு வாழ பழகணும். அப்படிலாம் வாழ்ந்தோம்னா நம்ம யாருக்கும் பதில் சொல்ல தேவையில்லை. ஆனால் இப்போ இருக்கிற காலத்தில் எல்லாமே ஆடம்பரம், ஆடம்பரம், ஆடம்பரம். எதை நோக்கி செல்கிறார்கள் என்று தெரியவில்லை. தேவைக்கு மீறிய செலவு பண்ணுறாங்க. முதல் வந்து சேமிப்பு தான் ஃபஸ்ட்டு இருக்கணும். மாதம் சம்பளம் வாங்கினோம்னா அதில் சேமிப்புன்னு ஒன்று எடுத்து வச்சுட்டு தான் அதுக்கப்புறம் மீதி இருக்கிற காசை அந்த காலத்தில் செலவு பண்ணுவாங்க. அப்போ மாத சம்பளம் கூட எல்லாம் வருஷத்துக்கு ஒரு தடவை வர வெள்ளாமை தான். ஜோதி, பன்னெண்டாம் நம்பர் ஷார்ட்ஸை போய் பாரு. பன்னெண்டாம் தேதி ஷார்ட்ஸை உனக்காக தான் அந்த லைவே நான் போட்டேன். நீ போட்டிருக்க பன்னெண்டாம் தேதி ஷார்ட்ஸை போய் பாரு. பார்த்துட்டு வந்து பதில் சொல்லு. எழுத்தால் எழுதியிருக்கேன் பாரு. பன்னெண்டாம் தேதி பன்னெண்டாம் தேதி உன் ஷார்ட்ஸை பாரு. பன்னெண்டாம் தேதி எழுத்தால் வரிசையாக எழுதியிருக்கேன் பாரு. நல்ல வேளை உன்னை எதிர்பார்த்து தான் அந்த லைவ் போட்டேன் நான். ரிப்ளை கொடுத்தேன். அப்புறம் அப்புறம் அடுத்தடுத்து கமெண்ட் போட்டு போட்டு பார்த்தேன், எதுக்குமே ரிப்ளை ஆகலை.
அதுக்கப்புறம் லைவ் போட்டால் ஜோதி முழிச்சிட்டு இருந்தால் வந்துடும் பேசுவோன்னு போட்டேன். என்ன சாப்பாடு ஜோதி இன்னைக்கு? என்னால் எழுதுனா ஓடி போயிடுதுன்னு தான் எழுத்தால் எழுதியிருக்கேன். பாரு, இல்லைன்னா நீ உன்னுடைய நம்பரை எழுத்தால் எழுது. என்ன ஏதாவது கமெண்டில் போட்டு வா. ஜோதி இருக்கியா?
ஓகே, இவ்வளோ நேரம் நேரில் இருந்து சப்போர்ட் பண்ண அனைவருக்கும் நன்றி, வணக்கம். நேர்மைக்கு முதல் பரிசு கிடைக்கும். எப்போவுமே நேர்மையாக வாழ பழகுங்கள். ஜோதி, என்ன சாப்பாடு இன்னைக்கு? ஜோதி இருக்கியா?